பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்குவோம். நான் எங்கே இருக்கேன்னு பாருங்கள், அவ்வளோ சந்தோஷப்படுவீங்க. நம்ம மதுரை சிவகங்கை மாவட்டம் கீழடியில் இருக்கிற ஐயா கரெக்டா? இங்கே வாங்க ஐயா. நீங்கள் ஐயா இங்கே வாங்க. சரி, நீங்கள் இங்கே வாங்க ஐயா. நீங்கள் எல்லாம் இங்கேயே இருக்கிறீங்க, எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருப்பீங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி மதுரை மத்திய சிறைக்கு வந்து புத்தகங்கள் நம்ம கொடுக்குறதா சொல்லியிருந்தோம் சிறை கைதிகளுக்காக. இன்றைக்கி வந்து ரொம்ப சிறப்பாக கொடுத்துட்டு அப்படியே வந்து இது ரொம்ப நாளாக வந்து இது ஆரம்பித்ததுலேருந்து வர முடியல, கண்டிப்பாக இன்றைக்கி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழடிக்கு வந்தேன். அந்த மண்ணே பார்த்தீங்கன்னா அப்படி பிஸ்கட் மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி அப்படியே ஒரு நல்ல ஒரு உணர்வு, மனசுக்கு மகிழ்ச்சியாக நாம் இங்கே பிறந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறப்பயே ரொம்ப பெருமையாக இருக்குது. நம்மள அப்படியே கொஞ்சம் அப்படி இப்படின்னு போனது எல்லாம் தூக்கி நிறுத்துனது இந்த கீழடி தான். ஐயா, நீங்கள் வந்து இப்போ இங்கே எவ்வளோ பேர் வந்துட்டு போயிருப்பாங்க உங்களுக்கு தெரிஞ்சு? இப்படி வாங்க.
குறைஞ்சது ஒரு நாளைக்கு 200 பேருக்கு அடுத்து வர்றாங்க குறையாம.
200 பேர் வருவாங்களா? என்னவெல்லாம் அதிசயமா சொல்றாங்க இங்க? தம்பி தூரமா போனா காது கேட்காது, பக்கத்துல வாங்க. என்னவெல்லாம் அதிசயமா சொல்றாங்க?
அதிசயமாக ரப்பர் ஸ்டாம்பு, கவர்மெண்ட் முத்திரை.
அப்பயே இருந்தது
ஆமாம், தொங்கட்டான்னு சொல்கிறாங்க அதுக்குள்ள போடுறது.
காதுக்கு போடுற தொங்கட்டான்.
ஆமாம், ரொம்ப அதிசயமாக சொல்கிறது. உர கிணறுண்டா வந்து அப்போ தோண்டி இப்போ தண்ணி எடுத்திருக்காங்கண்டா, அப்போ ஊற்று ஊரை கண்டு தானே எடுத்திருக்காங்க அப்படின்ட்டுருக்காங்க.
ம் ஆ ஆ
மண்ணில் வந்து முட்டி செஞ்சு சுட்டு எப்படி கமுத்தி எப்படி பண்ணாங்க. அந்த உள்ள கருப்பு கனகரண்டி இருக்குது, ஆமாம், மேலே சிகப்பாக இருக்குது, அதில் எழுத்து எழுதியிருக்காங்க.
இது வச்சு அடுக்கடுக்கா வச்சு
அப்போ அந்த காலத்தில் படிப்பறிவு இருந்திருக்கு இந்த நிறையம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இருந்திருக்கு. நம்மளோட நாகரிகம் தான் சிறந்த நாகரிகம்.
வேறு என்ன இருக்குது?
எவ்வளோ வருஷமா நீங்கள் இங்கே இருக்கீங்க இப்போ?
நான் இப்போ இதோட 3 வருஷம் இருக்கு.
இப்போ இது 3 வருஷமா தான் இது வந்து இந்த 8 வருஷம் தோண்டி இருக்கிறாங்க.
8 வருஷம் தோண்டிட்டாங்க. 8 வருஷம் தோண்டினதில் 7 வருஷம் மூடிட்டாங்க. இந்த ஒரு வருஷம் இருக்காது.
ம்
இப்போ இந்த வருஷம் இதை மூடக்கூடாது, அவங்க தோண்டினதை இதை மூடக்கூடாது.
ம் இன்னும் வந்து எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கும்.
இதில் எழுத்தரில் 110 ஏக்கர் தான் சர்வே பண்ணி போட்டிருக்காங்க பாருங்க.
ம் ம் இது சுற்றி இருக்கு.
ஆமாம்,
இதெல்லாம் பண்ணணும்னா பயங்கரமாக பண்ணுவாங்க.
இந்த ஏழாங்கட்டம் தான் இதில் உள்ளது.
இது இங்கே இருக்கிற அத்தனை பொருளும் இங்கே கிடைச்ச பொருள் மட்டும், இந்த குழிக்குள்ள மட்டும்
ஆமாம், ஆத்தாடியா இல்லை,
இதுக்குள்ள இருக்கிறது மாதிரி
இந்த குழிக்குள்ள இல்ல,
பல இடத்துல
இதுக்குள்ள இல்ல, கட்டடங்கள்லாம் இல்ல, பக்கத்துல இன்னொரு இடம் இருக்கு
பக்கத்துல ஒரு 10 இடம் இருந்துச்சு.
8 வருஷம் 8 இடத்துல தோண்டிட்டாங்க.
பக்கத்துல.
இந்த பாருங்க,
நிறைய இடத்துல தோண்டுனதுல
ஆமா ஆமா,
இது தோண்டினது
கிடைச்சிருக்குது.
அதை பாக்குற மாதிரி இருக்கா?
இல்ல பாக்குற மாதிரி
பார்க்குற
இல்லை இல்லை
அதை பாக்க வேற
மாதிரி இல்லை, இல்லைங்க,
இல்லை இல்லை,
ஏதாவது பாக்குற மாதிரி இடங்கள் இல்ல.
இல்லை.
இதுக்குள்ள தோண்டி இதை
இது ஒண்ணுதான் இருக்கு.
இது தோண்டி மூடினது.
மூடிட்டாங்களா? அப்படியா?
இந்த வேலிக்குள்ள இந்த கேட்டில் போனோம்னா இந்த 50 சென்ட் தள்ளி இந்த தென்னந்தோப்புக்குள்ள தோண்டினது.
சரி. ஆ,
இந்த பாருங்க, இந்த சல்லி தோண்டினது. இந்த
முன்னாடி
ம்
அந்த ஒத்த தென்னை மரத்துல இருந்து அந்த வேம்பு மரைக்கும் தோண்டினது.
அப்ப மூடிட்டாங்களே, ஏன் மூடினாங்க? அதெல்லாம் நிறைய
ஆமாம், நீங்கள் வந்து இந்த தார் ரோட்டில் சைடில் 3 இடம் விட்டு விட்டா ரைட் சைடில், அங்கேருந்து வரையில ரைட் சைடில்.
ஏன் அது ஏன் எதனால தோன்றோம்னு சொன்னாங்களா தெரியல. மூடுறது நிறைய இதெல்லாம் இருக்கு. கட்டடங்கள்லாம் உள்ள இருக்கும் போது.
ஆமாம், இந்த கோயில் வழியாக போனோம்டா இந்த 3 தோப்பையும் தாண்டி அங்கிட்ட ஐயா அமர்நாத் ராமகிருஷ்ணன்றவர் தான் மொத மொத தோண்டி உலகத்துக்கே தெரிய வச்சவர்.
அப்படியா? அது எல்லாம் இப்போ மூடிட்டாங்க.
ப்ளஸ்
ஏங்கய்யா இப்ப இந்த இடத்துல தோண்டணுங்கிற சிந்தனை எதனால வந்தது அவங்களுக்கு?
வந்துன்னா பையன் வந்து இது பூரா சட்டி முட்டி ஓடு உடம்படி கிடந்து எடுத்து கொண்டு போய் கீழடியில் டீச்சர் வாத்தி எடுத்து கொடுத்துருக்காங்க. அவர் இந்த அமர்நாத், சின்ன சின்ன குழந்தை அமர்நாத் ராமகிருஷ்ணன்றதான் போய் இங்கே படிச்சிருந்துருக்காரு.
ம். குழந்தைங்க. ஆ.
அவர் நம்ம நாட்டுக்காரன்றாங்க. நான் பார்த்துருக்கேன், இப்போ தான் பார்த்தேன் 2 வட்டம்
ம். ம். ம்.
நீங்கள் எந்த ஊர் தானுங்கய்யா?
நான் கொண்டேன்.
எந்தவையா?
அவர் வந்து இங்கே படிச்சுட்டு பிள்ளை குட்டியை ஓடு உடம்படியில் எடுத்துகிட்டு போய் பார்க்கும்போது அவரும் பார்த்துருக்காரு. அவர் அந்த படிப்பு படித்து முடிச்சுட்டாராம், இந்த படிப்பு படித்தாராம், படித்து முடிச்சுட்டு திருமணம் செஞ்சுட்டாராம்.
ம். இது என்னன்னு பார்க்கலாம்.
ஆமாம், அப்போ இந்த படித்து அங்கே ஓடு எடுக்கும்போது அவர் ரொம்ப கருத்தா ரொம்ப இதாக வந்திருக்காரு. இந்த படிப்பும் படிச்சுட்டாராம்.
ம்.
படித்து முடிச்சுட்டு திருமணம் செஞ்சுட்டார். திருமணம் செஞ்சுட்டு அப்போ பெரிய ஆளுகளோட கிழவிங்களோட பழகி அப்போ மக்கள் அப்போ எந்த காலத்தில் வாழ்ந்துருப்பாங்க, எப்படி இருந்திருப்பாங்க, நாகரிகம் ஆறு எப்படி போயிருக்கும், இப்போ எப்படி மாறி இருக்கும் அப்படின்றது.
ம். ம். ம்.
சோழவந்தான்லேருந்து ராமநாடு வரைக்கும் இப்படியே நடந்தே போய் பார்த்தாங்களாம்.
ம்.
பார்த்துட்டு இப்போதைக்கு ஆறு எங்கிட்டு மாறி இருக்குது. அப்போ அங்கே இப்போதைக்கு மாறினக்கில் தோண்டி பார்க்கும்போது சுற்றி பார்க்கும்போது அவங்களுக்கு கண்ணுக்கு எதுவும் தோணலை.
தெரியல.
அப்போ இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது மணல்.